என்றும் ராஜ
காட்டினார் தோன்றும் துறைகளில்
கடல் மீது முப்பாலை சிலை.
பதிவு பண்ணவங்க மலார்னு வாங்க, அட்டையை டேக்க வாங்கிட்டு கழுத்தில் போட்டுக்கிட்டு வந்து உட்காருங்க. இந்த நாற்காலி பாரு, இங்க ஒரு நாலஞ்சு காலியா இருக்கு.
எங்கள் மன்னவர் சின்னவர் அவர்கள், இளைஞர்கள் நம்பிக்கை நாயகன் மாண்புமிகு சின்னவர் அவர்கள், மாண்புமிகு சின்னவர் அவர்கள், கழகத்தின் போர்வார் மாண்புமிகு சின்னவர் அவர்கள், இளைஞர்கள் எழுச்சி நாயகன்.
வழங்குதல் சோ முத்துசாமி அவர்களே, இளைஞரணி தோழர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் மு பெ சாமிநாதன் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு மு பெ சாமிநாதன் அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் நல்லசிவம் அவர்களே, இளைஞரணி துணை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சகோதரர் பிரகாஷ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஏஜி வெங்கடாச்சலம் அவர்களே, மாநகர செயலாளர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களே, மேயர், துணை மேயர் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளே, தலைமை மற்றும் மாவட்ட அமைப்பாளர், தலைமை பொறுப்பேற்றக்கூடிய மாவட்ட அமைப்பாளர் சகோதரர் திருவாசகம் அவர்களே, மாநகர அமைப்பாளர் சேந்தப்போழன் உள்ளிட்ட அதே மாதிரி அனைத்து துணை அமைப்பாளர்களே, அனைத்து இளைஞரணி நிர்வாகிகளே, அனைத்து ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கனுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொண்டு, சிறப்பான நிகழ்ச்சி இல்லந்தோறும் இளைஞரணி கடந்த ஒரு வருடமாக அனைத்து மாவட்டங்களையும் நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தி, அதில் முதல் மாவட்டமாக இன்று ஈரோடு மாவட்டத்தில் இந்த கார்டு கொடுக்கின்ற, உரிமை சீட்டு கொடுக்கின்ற, அடையாள சீட்டு கொடுக்கின்ற சிறப்பான நிகழ்ச்சி இன்றைக்கு இந்த ஈரோட்டுக்கு கிடைத்திருக்கின்றது. ஈரோட்டுக்கு வந்தாலே எப்பொழுதுமே தனி ஒரு உணர்ச்சி, உத்வேகம் வரும். ஏனென்றால் இது பெரியார் பிறந்தவன், பலமுறை வந்திருக்கின்றேன்.
நேற்று முன்தினம் திருச்சியில் ஆரம்பித்து நேற்று முழுவதும் திருச்சியிலே பல ஆய்வுக் கூட்டங்கள், கட்சி நிகழ்ச்சிகள், இளைஞரணி நிகழ்ச்சிகள், ஆய்வுக் கூட்டங்கள் முடித்து பல்வேறு நிகழ்ச்சிகள் எங்கு சென்றாலும் நம்முடைய இளைஞரணி தமிழ்மார்கள், அதுபோல பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்குறாங்க. இதற்கு முழு காரணம் இந்த திராவிட மாடல் அரசின் மீது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மீது வைத்திருக்கக்கூடிய மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. அதன் அடையாளமாகத்தான் தொடர் வெற்றியை நம்முடைய இயக்கத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல தேர்தல் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி வெற்றி பெற்றோம்னா அதற்கு அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் இளைஞரணி தமிழ்மார்களுடைய அந்த தேர்தல் பிரச்சார உழைப்பு. அதற்கு இந்த நேரத்திலே நான் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சி இவ்வளவு குறுகிய காலத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்த முத்துசாமி அவர்களுக்கும், மாவட்ட அமைப்பாளர் திருவாசகம் அவர்களுக்கும், சேந்தப்பூவன் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தமிழ்மார்கள் அத்தனை பேருக்கும், அதுபோல கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட மாற்றுக் கட்சியை சேர்ந்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் வருக வருக என்று வரவேற்று இளைஞரணியிலே உங்களுக்கான பணிகள் காத்திருக்கின்றன. கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த பிரதிபலன் இளைஞரணியிலே உழைத்தால் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த முத்துசாமி அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன கவர் பண்ண பண்ணலாம்.